ஓம் அகத்தீசாய நமக. ஓம் வாலை சித்தரை போற்றி. ஓம் விஸ்வமித்ர மகரிஷியை போற்றி. பாம்பாட்டி சித்தரை போற்றி. ஓம் ஆசி வேணும்.
ஆசி வேணுமா? ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி சிவசூட்சம நூலிலிருந்து அற்புதமாய் உரையாடிய அவ்வுரையே பிரபஞ்ச மகாசபையின் ஆற்றல் பெற்ற ஆசி என்று அகத்தியன் உமக்கு நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளுக்குள் சிவமகா வாலைச்சித்தனின் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் குடியிருக்கின்ற பொழுது நூலே பெரும் ஆசி என்று அகத்தியன் அறிவிக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக இல் நிலையில் அற்புத வள நலம் பெற்று ஆற்றலோடு சபையோடு கிளை சபையோடு நற்தொடர்பு கொண்டு காண்பதற்குரிய கண்கொள்ளா நிலைதனில் காட்சியளிக்கும் இக்காட்சி அற்புதமாக தொடர்ச்சியாக வளம் வருவதற்குரிய ஆசிகளை அகத்தியன் நல்லாசியாய் வழங்கி.
ஓம் அகத்தீசாய நம.
காண்கின்ற காட்சி தொடுகின்ற நிலை யாவும் நல்நிலையாய் வளம் பெற்று வாழ அகத்தியன் பிரபஞ்ச மகாசபையின் நல் முதன்மை சீடனாக அப்பகுதியிலிருந்து தனக்குரிய தன் சான்றோர் ஆன்றோர்கள் இடையே உற்றார்கள் உறவினர்களிடையே சபை பற்றிய நிலை தெரிவித்து அற்புதமாக சிவசூட்சம நூலோடு வளம் வர அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.